Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறைஞ்சிருக்கு, தங்கத்தோட விலை வந்து உயர்ந்திருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Twenty two carat gold rate இன்றைக்கி சவரனுக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே ஒரு கிராமுக்கு வந்து நாற்பது ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. அதுவே வந்து ஒரு கிராம் வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. வெள்ளி விலை இன்றைக்கி வெள்ளி விலை வந்து குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு வந்து மூணு ரூபா குறைஞ்சிருக்கு. கிலோவுக்கு வந்து மூவாயிரம் ரூபா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஓரு ரூபா. ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபா. Twenty four carat gold rate இதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு ரூபா. ஒரு சவரன் வந்து ஒரு லட்சத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபா. சவரனுக்கு வந்து ஐநூ முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாயும் கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாயும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.